ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான டேஸ்டியான channagrevy எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோங்க. அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அதே டேஸ்ட்டில் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோவில் கிளியராக சொல்லியிருக்கேன். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு சென்னாவை எடுத்து ஓவர் நைட் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இதுக்கு நீங்கள் கருப்பு சுண்டல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். வெள்ளை சுண்டல்னால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சென்னாவை நம்ம வேக வைக்கும் போதே அதோட ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரே ஒரு அன்னாசிப்பூ சேர்த்துக்கலாங்க. இது நல்லா இதோட எசன்ஸ் எல்லாம் சுண்டலோடு சேர்ந்து வெந்து வரும்போது உங்களுக்கு ஃப்ளேவர் சூப்பராக கிடைக்கும். இப்போ இதை ஒரு நம்ம ஒரு மூணு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சென்னா மசாலாவுக்கு நம்ம ஒரு மசால் தயார் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு கடாயை ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த கடாயில் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை, அரை ஸ்பூன் கசகசா இதெல்லாம் சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். இதோடவே ரெண்டு பல்லாரி வெங்காயத்தை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் தக்காளி சாஃப்டாகிற வரையும் வதக்குனா போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இதை ஆற வச்சிடலாம். இப்போ சுண்டல் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சுங்க. இதுவும் ஒரு பக்கம் ஆறட்டும். நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பக்கம் இஞ்சி பூண்டு விழுது இடித்து வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் விட்டுருக்கேங்க. அந்த எண்ணெய் நல்லா ஹீட்டான உடனே நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாம். அதோட நம்ம இடித்து வச்ச இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் கொதிக்க விட்டுக்கலாங்க. இப்போவே அந்த சென்னா மசாலாவோட வாசம் அப்படி சூப்பராக வரும். இதோட கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதோட கால் ஸ்பூன் கரம் மசாலா தூள்.
ரெண்டே ரெண்டு சிட்டிகை அளவுக்கு கறி மசால் தூளும் இதோட சேர்த்துருக்கேங்க. இது சேர்க்கும்போது உங்களுக்கு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கடைகளில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. இதோட பச்சை வாசனையெல்லாம் போகிற வரையும் நல்லா கொதித்து வரட்டும். இது கொதிக்கிறதுக்குள்ளேயுமே நம்ம இந்த பக்கம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற சுண்டலில் இருந்து ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு சுண்டலை எடுத்து மிக்சி ஜாரில் அப்படியே கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இதை நம்ம கிரேவியில் சேர்க்கும்போது கிரேவிக்கு கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும். பாருங்கள், இந்த அரைச்சிட்டு வந்த சுண்டலை இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ நம்ம வேக வச்ச சுண்டலை உள்ளே சேர்த்துக்கலாம். பார்க்குறதுக்கு அப்படியே கடைகளில் கிடைக்கிற அதே ஃப்ளேவரில் தெரியுது பார்த்தீங்களா? உங்களுக்கு இப்போ தண்ணி தேவையான அளவு கன்சிஸ்டன்சி பார்த்து ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா கொதித்து வரட்டும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கடைசியாக இறக்கும்போது மல்லிச்செடி கருவேப்பிலை சேர்த்து தூவி விட்டுக்கலாங்க. அதோட ஃபைனல் டச்சில் கண்டிப்பாக நம்ம சேர்க்க வேண்டியது கசூரி மேத்திங்க. காய்ந்த வெந்தயக்கீரைன்னு இதை சொல்லுவாங்க. இதை நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நல்லா கையில் க்ரஷ் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். சூப்பரான கிரேவி தயாராகிருச்சுங்க. இந்த பக்கம் இன்றைக்கி நான் பூரியோடு தாங்க சர்வ் பண்ண போகிறேன். புசு புசுன்னு நல்லா சூப்பரான பூரி போட்டு எடுத்தாச்சு. வாங்க இதை சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், கொஞ்சம் ஆறவுமே நல்லா channamasala திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும். நீங்கள் அதோட சர்வ் பண்ணிடலாம். இது பூரிக்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எதுக்கு வேணாலும் வச்சு சர்வ் பண்ணலாம். முக்கியமாக நீங்கள் தேங்காய் பால் சாதம், வெஜ்ஜு புலாவெலாம் பண்ணும்போது அதுக்கு சைடிஷாக பண்ணிங்கன்னா சூப்பர் காம்போவாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு அப்படியே கல்யாண வீடுகளில் கிடைக்கிற சுவையில் இருந்ததான்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.